நிதி ஞானம். ராமன் ஒரு சிறிய கடையில் பணிபுரிந்து வரும் ஒரு சாதாரண ஊழியர். மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அவருக்கு மனைவி, இரண்டு பிள்ளைகள். குடும்ப செலவுகளை பார்த்தால் சம்பளம் எப்பொழுதும் போதாது. கடைசி வாரத்தில் எப்பொழுதும் இனி என்ன செய்வோம் என்ற கவலை. ஒரு நாள் ராமனின் பழைய நண்பர் சந்தீப் நகரத்திற்கு வந்திருந்தார். சந்தீப் பள்ளி பருவத்தில் ராமனுடன் படித்தவர். ஆனால் இப்பொழுது அவர் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். அவரது வாழ்க்கையில் செழிப்பு தெரிந்தது. ராமனும் சந்தீப்பும் சிறிது நேரம் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பிறகு ராமன் தனது நிதி சிக்கல்களை பற்றி பேசினார். சந்தீப், எனக்கென்ன தெரியும்? சம்பளம் வந்தால் எல்லாமே கடன்களை தீர்க்கவும் வீட்டு செலவுக்குமே போய்விடும். சேமிப்பே இல்லை. எப்பொழுதும் பணப்பற்றாக்குறையின் சுமை என்று குறைபாடினார் ராமர். சந்தீப் அமைதியாக சிரித்தார். ராமா, பணம் என்பது நாம் என்ன செய்கிறோம் என்பதில் மட்டுமே இல்லை, நாம் அதை எப்படி நிர்வகிக்கிறோம் என்பதிலும் தான் இருக்கின்றது. சம்பளம் குறைவாக இருந்தாலும் சரியான திட்டமிடுதலால் நாம் நிதி ஸ்திரத்தை அடைய முடியும். ராமன் ஆர்வத்தோடு கேட்டார், எப்படி? எனக்கு வழி சொல் என்று கேட்டார். சந்தீப் சில எளிய முக்கியமான படிகளை விளக்கினார். முதலில் ஒவ்வொரு காசும் எங்கே போகின்றது என்பதை கண்டுபிடி. ஒரு நோட்டு புத்தகத்தில் அனைத்து செலவுகளையும் எழுது. இதுதான் முதல் படி. ஒவ்வொரு செலவுக்கும் முன் இது தேவையா அல்லது விருப்பமா என்று கேள். தேவையானவற்றிற்கு மட்டுமே பணத்தை செலவழி. முதலில் உனக்கு சேமி. சம்பளம் வந்ததும் முதலில் பத்து பதினைந்து சதவீதம் பணத்தை சேமிப்பிற்காக வைத்துவிடு. பிறகு மற்ற செலவுகளை நிர்வகி. இது சிறிய தொகையாக தோன்றலாம், ஆனால் காலப்போக்கில் இது ஒரு பெரிய தொகையாக மாறும். உயர்வட்டி கடன்கள் முதலில் தீர்க்கப்பட வேண்டும். அவை வட்டியை விரட்டும். முதலீடு கற்றுக்கொள். சேமிப்பு வைப்பு தொகை பிற பாதுகாப்பான முதலீடுகளில் முதலீடு செய். பணம் பணத்தை ஈர்க்கும். ராமன் இந்த ஆலோசனைகளை கவனமாக கேட்டார். மறுநாள் முதல் அவர் இந்த புதிய வழிகளை பின்பற்ற தொடங்கினார். முதலில் அனைத்து செலவுகளையும் எழுதினார். பல விருப்ப செலவுகள், எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு நாளும் டீ கடை செலவு, தேவையற்ற சிறு சிறு பொருட்கள் அவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. அவர் தனது செலவுகளை குறைத்தார். வீட்டில் தயாரிக்கப்பட்ட உணவை எடுத்து செல்ல தொடங்கினார். குடும்பத்துடன் சேர்ந்து மாதாந்திர பட்ஜெட்டை தயாரித்தார். சம்பளத்தில் பத்து சதவீதம் முதலீட்டிற்காக ஒதுக்கினார். முதல் மாதம் கடினமாக இருந்தது. ஆனால் இரண்டாவது மாதம் அவருக்கு ஒரு புதிய நம்பிக்கை ஏற்பட்டது. மூன்று மாதங்களுக்கு பிறகு அவரது சிறிய சேமிப்பு ஒரு சிறிய நிதி சுகமளிக்க தொடங்கியது. ஆறு மாதங்களுக்கு பிறகு ராமனால் தனது கிரெடிட் கார்டு கடனை முழுவதுமாக தீர்க்க முடிந்தது. ஒரு வருடம் கழித்து அவரது சேமிப்பு மற்றும் முதலீடுகள் அவருக்கு ஒரு சிறிய அவசர நிதியை வழங்கின. இன்று ராமன் இன்னும் அதே வேலையில்தான் இருக்கின்றார். அதே சம்பளம்தான்.
ஆனால் அவருக்கு இப்பொழுது பணத்தின் மீது ஒரு புதிய புரிதல் ஏற்பட்டுள்ளது. பணம் குறைவாக இருப்பது பிரச்சனை இல்லை, அதை நாம் எப்படி நிர்வகிக்கிறோம் என்பதே பிரச்சனை என்று அவர் தெரிந்து செய்தார். அவரது குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிலவுகின்றது. பிள்ளைகளின் கல்விக்காக அவர் சிறிது சிறிதாக சேமிக்கின்றார். அவரது வாழ்க்கை நிதி ஞானத்தின் மூலம் முழுமையாக மாறிவிட்டது. இக்கதை நமக்கு என்ன சொல்கின்றது? பெரிய சம்பளம் வெற்றியை தீர்மானிக்காது. சிறிய வருமானத்தில் கூட ஒழுங்கான திட்டமிடல், விவேகமான செலவு மற்றும் ஒழுங்கான சேமிப்பு மூலம் நம் நிதி பாதுகாப்பையும் மன அமைதியையும் அடைய முடியும். பணம் ஒரு கருவி மட்டுமே, அது ஓட்டுநர் அல்ல. அதை ஸ்மார்ட்டாக நிர்வகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.